ஹலோ என் இனிய உறவுகளே, ரொம்ப முடியவில்லை, காய்ச்சல் தீர்ந்த பாடில்லை. இப்படியே மண்டையை போட்டுருவணும்னு நினைக்கிறேன். மண்டையை போட்டேன் அப்படின்னா இந்த யூடியூப் சேனல் மீனாட்சியோட அம்மா வச்சு நடத்துவாங்க, சரிங்களா? அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எனக்கு தான் ஆதரவு கொடுக்கல, நான் மண்டையை போட்டேன்னா அவங்களுக்கு நல்லா ஆதரவு கொடுங்க. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு பேசவே முடியலை, மூச்சு விட முடியாமல் தவிக்கிறேன். இதோட வேலைக்கு வேறு போயிட்டு வந்தேன். என்னன்றது, வேலை பார்த்தா தானே, நம்மளுக்கு யாருமே இல்லையே. நீ வீட்டில் இரு, உனக்கு நான் ஒரு வேளை சோறு போடுறேன்னு சொல்கிற அளவுக்கு யாரும் இல்லையே, உறவு இல்லையே. அப்படியேப்பட்ட உறவு நம்ம பெக்கவும் இல்லையே, சம்பாதிக்கவும் இல்லையே, சம்பாதிச்சாலும் இல்லையே. இப்போ எல்லாம் எவ்வளவு தான் நம்ம செஞ்சாலும் நம்மளுக்கு ஒன்றுன்னா விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. நம்ம சொந்தமாக இருந்தாலும் சரி, நம்ம பெற்ற பிள்ளையா இருந்தாலும் சரி, நம்ம கட்டின புருஷனாக இருந்தாலும் சரி, அப்பா சாமி தப்பிச்சம் பொழச்சன்னு ஓடி போயிடுவாங்க நம்மளை விட்டுட்டு. அதனால் யாரையுமே நம்பாதீங்க. பெண்கள் வந்து யாரையுமே நம்பாதீங்க. நம்ம கை நமக்கு பலம். நம்மளை நம்புங்க, நம்ம கையை நம்புங்க, கையை நம்புங்க, நம்ம உழைப்பை நம்புங்க. யாரையும் வீணாக நம்பாதீங்க. அவங்க பார்த்துருவாங்க அப்படின்னா நம்பாதீங்க. நம்புற மாதிரி வச்சுக்கோங்க, ஆனால் நம்பாதீங்க, சரிங்களா? எனக்கு மூச்சு விட முடியலை, நெஞ்சிலையும் வேறு பிரச்சனை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஆஸ்பத்திரி போயிட்டு ஊசி போட்டாச்சு, மாத்திரை சாப்பிட்டாச்சு, இருந்தும் சரி வரல. பார்க்கலாம். இதுக்குனாலும் என்னைய பிடிச்சிருக்கே, இந்த நோய் நொடிக்குனாலும் என்னைய பிடிச்சிட்டு என்னை விட்டுட்டு போக மாட்டேங்குதே. நான் அதனால சந்தோஷப்படுறேன். மனிதர்களுக்கு தான் என்னைய பிடிக்கல, நான் பெற்ற பிள்ளைங்களுக்கு என்னைய பிடிக்கல, இந்த காய்ச்சலுக்குனாலும் என்னைய பிடிச்சி 10 நாளாக போட்டு என்னைய விட்டுட்டு போக மாட்டேங்குது. அப்போ அந்த காய்ச்சலையும் எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த காய்ச்சலையும் எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால் அந்த காய்ச்சலுக்கு ஒரு I love you சொல்லிடுறேன். ஏன்னா நம்மளை யார் யார் நம்மளை விரும்புகிறாங்களோ அவங்கள நாமளும் விரும்பணும். அது காய்ச்சலாக இருந்தாலும் என்னை விட்டு 10 நாளாக போகலை இல்லையா, என்னை அதுக்கு பிடிச்சிருக்கு தானே, அதனால தான் அதை எனக்கும் பிடிச்சிருக்கு, சரிங்களா? சரிங்க, இதுக்கு மேலே என்னால் பேச முடியலை. எல்லோரும் வெந்நீர் வச்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு வெந்நீர் வச்சு கொடுங்க, வெந்நீர் வச்சு கொடுங்க, வெந்நீர் வச்சு சாப்பிடுங்க. ஓகே, பாய். பிடிச்சிருந்தா இந்த நிலமையிலே நான் உங்களை பார்த்துட்டு வீடியோ போடணுன்னு போடுறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini இன்றும் என்றும் என்றென்றும் உங்கள் அன்புக்காக உங்களுடன் உங்கள் MS Meenakshi Ragini. Okay, bye.